சிவ சிவ. திருச்சிற்றம்பலம். காலபைரவரை பூஜை பண்றவங்களுக்கு எப்பவுமே எந்த பயமும் கிடையாது. அதாவது மரண பயம் கூட அவங்களுக்கு இருக்காது. காலபைரவரை நீங்க தினமும் வழிபடலாம். ஆஹ் தேய்பிறை அஷ்டமி, வளர்பிறை அஷ்டமி, இதுல வந்து நீங்க காலபைரவரை தீபம் ஏற்றி வழிபடுங்க. தேய்பிறை அஷ்டமி அன்று கோயிலுக்கு சென்று ஆஹ் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. பகைவர்கள் இருக்க மாட்டாங்க. நீ உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி கிடைக்கும். பில்லி சூனியம் இந்த மாதிரி கோளாறுகள் வந்து நம்ம வீட்டுக்கு வராது. ஆஹ் காலபைரவர் பார்த்துப்பாங்க. ஆனா காலபைரவர் பூஜை செய்யும் போது நீங்கள் சைவமாக இருக்க வேண்டும், சுத்த சைவமாக இருக்க வேண்டும். நாற்பது நாள் நீங்க காலபைரவரை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அவர் பார்த்துப்பாரு, அவர் எல்லாம் அவருக்கு தெரியும். அதனால அவரே பார்த்துப்பாரு. நம்ம வந்து சைவத்துல இருக்கணும். இப்போ வந்து நான் ஆஹ் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு சான்ஸ்கிரிட்ல தான் நிறைய பேர் பூஜை பண்றதை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. நான் பைரவர் பூஜையை வந்து எளிமையா உங்களுக்காக ஒரு இருபத்தோரு போற்றி நான் உங்களுக்கு சொல்றேன். நீங்க இதை கவனத்துல வச்சிருந்து நீங்க பூஜை செய்யும் போதோ இல்ல நீங்க கோயிலுக்கு போய் காலபைரவரை வழிபடும் போதோ மனசுக்குள்ளேயாவது நீங்க சொல்லி வழிபடுங்க. மிகவும் மிக ரொம்ப நல்ல விஷயம் காலபைரவரை வழிபடுறது. யாருக்கும் நீங்க பயப்பட மாட்டீங்க. எந்த ஒரு பகையும் உங்ககிட்ட நெருங்காது. அதனால இந்த காலபைரவர் போற்றிய நீங்க வீட்லயும் செய்யலாம், கோயிலையும் செய்யலாம். வீட்டுல செய்யும்போது ஏதாவது உங்க கையில உம் பூக்கள் ஏதாவது இருந்தாலும் சரி, அவரோட பாதத்துல வச்சு வழிபடுற மாதிரி நீங்க நினைச்சு அஹ் வழிபடுங்க. ஒரு தீபம் ஏற்றுங்க போதும். ஒரு நெய் தீபமோ இல்ல நல்லெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டு நீங்க வந்து வழிபடலாம் காலபைரவரை. தீப எண்ணெய் நீங்க யூஸ் பண்ணாதீங்க, அது வந்து அது அவ்வளவு விசேஷமா இருக்காது. சுத்தமான நல்லெண்ணெய், நல்ல வீட்டுக்குள்ள வந்து கிருமிகளையே அழிக்கக்கூடியது நல்லெண்ணெய். அந்த வாசனை வந்து நல்லா இருக்கும். சக்தி, தெய்வ சக்தி வந்து நமக்கு கிடைக்கும். அதனால நெய்யோ நல்லெண்ணெய்யோ தான் பூஜை ரூமுக்கு நம்ம யூஸ் பண்ணணும். மற்றபடி வேற எதுவும் நீங்க யூஸ் பண்ணாதீங்க. ஒரு கற்பூரம் ஏற்றி பைரவரை நினைச்சி நீங்க வழிபடலாம். ஆஹ் ரொம்ப நன்றி. இப்போ நான் வந்து போற்றி சொல்றேன், நீங்க அதை ரொம்ப கவனத்துல வச்சிருந்து நீங்களும் பின்னாடி சொல்லி வழிபடலாம். நன்றி. சிவ சிவ. ஓம் ஓம்.
ஓம் ஓம் கால பைரவரே போற்றி. ஓம் விஷ்ணு பைரவரே போற்றி. ஓம் கபால பைரவரே போற்றி. ஓம் சொர்ண பைரவரே போற்றி. ஓம் ருத்ர பைரவரே போற்றி. ஓம் மகா பைரவரே போற்றி. ஓம் சிவ பைரவரே போற்றி. ஓம் சுப்பிரமணிய பைரவரே போற்றி. ஓம் சிற்றம்பல பைரவரே போற்றி. ஓம் மார்க்கண்டேய பைரவரே போற்றி. ஓம் சிவலோக பைரவரே போற்றி. ஓம் மணி பைரவரே போற்றி. ஓம் தீர்த்த பைரவரே போற்றி. ஓம் தீப பைரவரே போற்றி. ஓம் ஆகாய பைரவரே போற்றி. ஓம் பூமி பைரவரே போற்றி. ஓம் அலங்கார பைரவரே போற்றி. ஓம் அமானுஷ்ய பைரவரே போற்றி. ஓம் அஷ்ட பைரவரே போற்றி. ஓம் மகா கபால பைரவரே போற்றி. ஓம் காரணத்துவ பைரவரே போற்றி. ஓம் ஓம் ஓம். சிவ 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 சிவ. திருச்சிற்றம்பலம்.